மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி ஜிஎஸ்டிபி மொத்த உள்நாட்டு உற்பத்தியை போன்றதே மாநில உள்நாட்டு உற்பத்தியாகும். மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி என்பது ஒரு மாநிலத்தின் ஒரு ஆண்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த மதிப்பு. இது வந்து மொத்த உள்நாட்டு உற்பத்தி. அதே மாநிலத்துக்குன்னா மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி. இதில் தமிழ்நாடு பொருளாதார புள்ளியியல் இயக்கத்தின் ஆய்வின்படி நம் மாநில மொத்த உள்நாட்டு உற்பத்தி ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு நிதியாண்டில் இரநூத்தி ஏழு புள்ளி எட்டு பில்லியன் டாலராக உள்ளது. இது தற்போது என்ன கரண்ட் அஃபேர்ஸில் கொடுத்துருக்காங்க, அதை தற்போது டேட்டாவை எடுத்துகிட்டு நம்ம போகணும். கொஷின் நம்ம அதுலேருந்து தான் கேட்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு இந்த புக்கு வெளியிட்ட ஆண்டுங்கிறதுனால அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ உள்ளதை நம்ம பார்த்துட்டு போயிடணும். நம் மாநில மொத்த உள்நாட்டு உற்பத்தியானது உலக அளவில் குவைத் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு சமமாகும். வாங்கும் சக்தியின் அடிப்படையில் ஐக்கிய அரபு எமிரேட் நாடுகளில் மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு சமமாக இருக்கிறது. இதெல்லாம் கூட அவ்வளோ தேவையில்லை. பிற நாடுகளின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியை ஒப்பிடும்போது தமிழ்நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? தமிழ்நாட்டில் மாநில மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பணிகள் துறை பணிகள் துறை வந்து அறுபத்தி மூணு புள்ளி ஏழு ஜீரோ சதவீதம் பங்களிப்பையும் முதலிடம். அடுத்து தொழில்துறை வந்து ரெண்டாவது இடம் இருபத்தெட்டு புள்ளி அஞ்சு, மூன்றாம் இடத்துல வேளாண்மை இருக்குது. முதல்ல வந்து பணிகள் துறை, ரெண்டாவது தொழில்துறை, வேளாண்மை மூன்றாம் இடம் எட்டு சதவீதம். பணிகள் அறுபத்தி நாலு, தொழில் இருபத்தி எட்டு, வேளாண்மை எட்டு சதவீதம். இது வந்து வரிசையாக பார்த்துக்குங்க, எது அதிகம் எது கம்மி எது ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு பாருங்க. அடுத்தது முக்கியமான அடுத்து பார்க்க போகிறது தனி மனிதர் வருமானம். தமிழ்நாட்டின் தனி மனிதர் வருமானம் தனி மனிதர் வருமானம் அப்படின்னாலும் அவங்க ரெண்டாயிரத்தி இரநூறு டாலர்கள். தமிழ்நாட்டில் உள்ள தனிநபர் வருமானம் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு டாலர்கள். இந்தியாவில் உள்ள பல மாநிலங்களை காட்டிலும் உயர்வாக உள்ளது. தமிழ்நாட்டின் தலா வருமானம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு புள்ளியின்படி இந்திய சராசரியை விட ஒன்று புள்ளி ஏழு அஞ்சு மடங்கு அதிகமாக உள்ளது. இந்திய சராசரியை விட தமிழ்நாட்டோட தனிநபர் வருமானம் வந்து ஒன்று புள்ளி ஏழு மடங்கு அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான் நம்ம இதில் பார்க்க வேண்டியது. மற்ற நாடுகளோட ஒப்பீடு நம்ம தேவையில்லை. கீழே பாருங்கள், தமிழ்நாடு வந்து தனிநபர் வருமானத்தில் ரெண்டாயிரத்தி இரநூறு டாலராக இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கீழே இந்தியாவோட பார்த்துங்க, இந்தியா வந்து ஆயிரத்தி அறநூற்றி எழுபது டாலர்கள். நம்ம தமிழ்நாடு இந்தியா ரெண்டும் மட்டும் பார்த்தா போதும், மற்ற எதுவும் பார்க்க தேவையில்லை.
அடுத்தது வேளாண்மை பார்த்தலாம். வரலாற்று அடிப்படையில் தமிழ்நாடு ஒரு வேளாண் மாநிலமாகும். தற்போது ஏழு வேளாண் காலநிலை மண்டலங்கள் உள்ளது தமிழ்நாட்டில் இருக்குது. அதே போல் மண் வளம் இருப்பதால் பழங்கள், காய்கறிகள், மசாலா பொருட்கள், தோட்டப்பயிர்கள், மலர்கள், மருத்துவ தாவரங்கள் முதலியனவை பயிரிட ஏதுவாக உள்ளது. தமிழகம் தேசிய உதிரி பூக்கள் உற்பத்தியில் முதலிடம். எந்தெந்த இடத்துல முதலிடத்தில் இருக்குன்னு பார்த்துங்க. உதிரி பூக்களில் முதலிடம். அடுத்து பழங்கள் உற்பத்தியில் மூன்றாம் இடத்துல இருக்குது தமிழ்நாடு. அடுத்து தமிழ்நாடு வந்து வேளாண்மையானது மிக அதிக அளவில் ஆற்று நீரையும் பருவ நீ மழையையும் நம்பியுள்ளது. தற்போது இந்தியா நெல் உற்பத்தியில் தமிழ்நாடு ரெண்டாவது பெரிய உற்பத்தியாளராக உள்ளது. முதலிடத்தில் இருப்பது மேற்கு வங்கம். அடுத்த மிகப்பெரிய அளவில் மஞ்சள் உற்பத்தி செய்யும் மாநிலமாக உள்ளது. மஞ்சள் உற்பத்தியில் முதலிடம் தான். அடுத்து கம்பு, சோளம், நிலக்கடலை, எண்ணெய், எண்ணெய் வித்துக்கள், கரும்பு முதலான உற்பத்தியில் முன்னணியில் உள்ளது. அடுத்து தோட்டப்பயிரான வாழை, தேங்காய் உற்பத்தியில் முதலிடம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரப்பர் உற்பத்தியில் ரெண்டாவது இடம். ரப்பரில் ரெண்டாவது இடம். மிளகு உற்பத்தியில் மூன்றாவது இடம். மிளகு மூணு முள மூன்றாவது இடத்துல இருக்குது. அடுத்து கரும்பு உற்பத்தியில் நாலாவது இடத்துல இருக்குது. தமிழ்நாடு நோட் பண்ணிங்க, நான் தமிழ்நாடு எந்தெந்த இடத்துல இருக்குங்கிறத பார்த்துங்க. அடுத்தது அனைத்து வகை பயிர்களுக்கான மொத்த உற்பத்தி எழுபத்தி ரெண்டு புள்ளி ஒம்போதாகும். இதை பார்த்துங்க. உணவு தானிய உற்பத்தியில் எழுபத்தி ரெண்டு புள்ளி ஒம்பது சதவீதம். அடுத்து பிற பயிர்கள் வந்து இருபத்தி ஏழு புள்ளி ஒன்று. உணவு பயிர்களில் நெல் முக்கியமான பங்கு வகிக்கிறது. பிற பயிர்களில் கடலையும் தேங்காயும் மிக முக்கியமாக பயிரிடப்படுகிறது. அது பார்க்க போகிறது இந்திய அளவில் உற்பத்தி திறனில் தமிழ்நாட்டின் நிலை. இதில் தமிழ்நாடு உணவு தானியங்கள் உற்பத்தியில் பிற தானியங்களின் உற்பத்தி திறனிலும் பலமாக உள்ளது. மக்காச்சோளம், கம்பு, நிலக்கடலை, எண்ணெய் வித்துக்கள், பருத்தி போன்றவற்றில் முதலில் இருக்குது. நெய், தேங்காய் ஆகியவற்றில் இரண்டாவது இடம். கரும்பு, சூரியகாந்தி, சோளம் இதில் மூன்றாவது இடம். எந்த இடத்துல இருக்குங்கிறத கீழே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் வந்துட்டு பார்த்துங்க. பாடத்தோட பேர் வந்து தமிழ்நாடு பொருளாதாரம். இது வந்து எல்லா எக்ஸாமுக்கும் முக்கியமான தலைப்பு. அடுத்து தொழில்துறை. இதில் வந்து சென்னை வந்து இந்தியாவின் மருத்துவ தலைநகரமாக உள்ளது. வங்கி தலைநகரமாகவும் உள்ளது. ரெண்டு முக்கியமான பாயிண்ட்டு. சென்னை வந்து மருத்துவ தலைநகரம் மற்றும் வங்கி தலைநகரம். இது உலக வங்கியிலிருந்து பன்னாட்டு நிதியிலிருந்தும் அதிக அளவில் முதலீடுகளை ஈர்த்துள்ளது. இது ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படுகிறது.
தமிழ்நாட்டில் ஏறக்குறைய நூற்றி பத்து தொழில் பூங்காக்கள் தேவையான உட்கொ உள்கட்டமைப்பு வசதிகளுடன் செய்யப்பட்டு செயல்பட்டு வருகிறது. மேலும் தமிழக அரசு ரப்பர் பூங்கா, ஆயத்த ஆடைகள் பூங்கா, பூக்கள் பூக்கள் அடுத்தது உயிர் உயிரி தொழில்நுட்ப பூங்கா, சிறுசேரி தகவல் தொழில்நுட்ப பூங்கா, வேளாண் ஏற்றுமதி பூங்கா என பல துறைகளில் முன்னேறியுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே போல் பொருளியல் பொருட்கள் தயாரிப்பு நிறுவனம் சென்னையில் தான் இருக்குது. அதே போல் சென்னை பன்னாட்டு அளவில் கார் ஜாம்பவானாக உள்ளது. சென்னை கார் உற்பத்தியில் சென்னை ரொம்ப இதாக இருக்குது. அடுத்தது பேருந்து உற்பத்தியில் பாருங்கள், பேருந்து கட்டுமான தொழிலுக்கு பெயர் பெற்றது கரூர் தான். தென்னிந்திய பேருந்து கட்டுமான தொழிலுக்கான பங்களிப்பில் எண்பது சதவீதம் கரூரில் தான் கட்டுறாங்க. கரூரில் கரூரில் உள்ள தமிழ்நாடு காகித உற்பத்தி நிறுவனம் ஆசியாவிலே மிகப்பெரிய சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பில்லாத காகித நிறுவனங்களுள் ஒன்றாக செயல்பட்டு வருகிறது. இது வந்து இப்போ வந்து கரூர் கரூர் வந்து காகிதமும் இருக்குது, அதே போல் பேருந்து கட்டுமானம் ரெண்டுமே இருக்குது. அடுத்தது எஃகு நகரம் என்று அழைக்கப்படும் சேலத்தில் பெரிய ஜவ்வரிசி முக்கியமாக கிடைக்கிது. அடுத்து கனிம செல் செல்வங்களும் இந்த சேலத்தில் இருக்குது. சிவகாசி அச்சுத்தொழில் சிவகாசி அச்சுத்தொழில் பட்டாசு நிறுவனங்கள் தீப்பெட்டி தயாரிப்பில் முன்னோடியாக உள்ளது. இந்தியாவின் மொத்த தீப்பெட்டி உற்பத்தியில் தொண்ணூறு சதவீதம் பங்களிப்பு சிவகாசி தான். அடுத்து தமிழகத்தின் நுழைவாயில் தூத்துக்குடி. சென்னைக்கு அடுத்தபடியான வேதிப்பொருட்கள் உற்பத்தியில் இரண்டாம் இடத்தில் உள்ளது தூத்துக்குடி. இது பார்த்துங்க. அடுத்து முக்கியமான இது முக்கியமானது முக்கிய தொழில் நகரங்கள் ஒரு டைம் இந்த மேப்பில் கொடுத்துருக்காங்க, பா பார்த்துடலாம். ராணிப்பேட்டை வந்து தோல் தோல் பொருட்கள் உற்பத்தியில் ராணிப்பேட்டை, ஆம்பூர் ஆம்பூர் தோல், அடுத்து வாணியம்பாடி தோல். சேலத்தில் விசைத்தறி, கைத்தறி, ஜவுளி, எஃகு, மரவள்ளி. சங்ககிரியில் லாரி களத்தொகுதி, சங்ககிரி லாரி களத்தொகுதி. திருச்செங்கோடு ஆழ்துளையிடும் பணிகள், நாமக்கல் போக்குவரத்து கோழிப்பண்ணை, கரூர் வாகன புனைவர் விசைத்தறி, கரூரில் வாகனம் கட்டுறது மற்றும் விசைத்தறி கரூரில் இருக்குது. அடுத்து ஈரோடில் விசைத்தறி இருக்குது, மஞ்சள் இருக்குது. அடுத்து கோயம்புத்தூரில் நூற்பாலைகள், பொருள் பொருளியல் தொழிற்சாலைகள் இருக்குது. திருப்பூரில் பின்னல் ஆடைகள், ஆயத்த ஆடைகள். ராஜபாளையத்தில் பருத்தி அறுவை சிகிச்சை பொருட்கள், சிவகாசியில் தீப்பெட்டி பட்டாசு தொழிற்சாலைகள். இது முக்கியமான தமிழ்நாட்டில் முக்கியமான தொழில் நகரங்கள். ஜவுளித்துறையை பார்த்தோம்னா தமிழ்நாடு ஜவுளியில் துறையில் இந்தியாவின் மிகப்பெரிய ஜவுளி உற்பத்தி மையமாக தமிழ்நாடு உள்ளது. தமிழ்நாடு வந்து நூல் கிண்ணம் என்று அழைக்கப்படுகிறது. இந்தியாவின் நூல் கிண்ணம் தமிழ்நாடு. இந்திய அளவில் மொத்த உற்பத்தியில் நாற்பத்தோரு விழுக்காடு நூல் உற்பத்தி செய்யும் மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது. முக்கியமாக பார்த்துங்க, நாற்பத்தோரு சதவீதம் இது வந்து இருக்குது.
இந்தியாவில் ஜவுளித்துறை மிக முக்கியமாக பங்கு வகிக்கிறது. அடுத்தது முப்பத்தஞ்சு மில்லியன் மக்களுக்கு நேரடி வேலைவாய்ப்பை வழங்குவதன் மூலம் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இந்த ஜவுளி தொழில் வந்து நாலு சதவீதம் பங்களிப்பையும் மொத்த ஏற்றுமதி வருவாயில் முப்பத்தஞ்சு சதவீதம் ஜவுளித்துறையிலிருந்தும் கிடைக்கிறது. அடுத்து உற்பத்தி துறையில் பதினாலு சதவீதம் பங்களிப்பு ஜவுளித்துறை மூலமாக கிடைக்கிறது. இது உங்களோட தேவையில்லை. அடுத்தது கீழே பாருங்கள். தமிழ்நாட்டின் மேற்கு பகுதிகளான கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், கரூர் மாவட்டங்களில் தமிழ்நாடு, மகாராஷ்டிரா நூற்பு நூற்பாலைகள் பயன்படுத்தப்படும் பருத்தி, பாலியஸ்டர் கலப்பு நூல் பாலியஸ்டர் கலப்பு நூல், பட்டு நூல் உற்பத்தி செய்யும் ஆலைகள் பெருமளவில் அமைந்துள்ளன. எங்கெங்கே இருக்குன்னு பார்த்துங்க. அந்த கொங்கு சைடு எல்லாமே மேக்ஸிமம் திண்டுக்கல், கரூர், அதே போல் தமிழ்நாடு மேற்கு மாவட்டங்கள் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, திண்டுக்கல், கரூர். இதில் எது மட்டும் தவறானதுன்னு கூட கேட்கலாம். அடுத்தது இங்கிருந்து சீனா, வங்கதேசம் போன்ற நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அடுத்து பார்க்க முடியுது பின்னல் பின்னலாடை நகரம் திருப்பூர். மூணு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள அளவில் பின்னலாடைகள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. திரைசீலைகள், படுக்கை விரிப்புகள், சமையலறை கழிவு ஆகியவற்றை பயன்படுத்தப்படும் துணிகள், மேஜை விரிப்புகள், சுவர் அலங்காரங்கள் முதலியன உள்நாட்டு உற்பத்தி தயாரிப்பிலும் ஏற்றுமதி முதலிடத்தில் வைக்கிறது. ஈரோடு மாவட்டம் தென்னிந்தியாவின் மொத்த விற்பனைக்கும் சில்லறை விற்பனைக்குமான ஆயத்த ஆடைகளின் ஜவுளி சந்தையாக உள்ளது ஈரோடு. ஆயத்த ஆடைகளின் ஜவுளி சந்தையாக உள்ளது ஈரோடு மாவட்டம். ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு சிறப்பு இருக்குது. அடுத்து தோல் பொருட்கள். இந்தியாவின் தோல் பொருட்கள் ஏற்றுமதியில் தமிழ்நாட்டோட பங்கு முப்பது சதவீதம், தோல் பொருட்கள் தயாரிப்பில் எழுபது சதவீதம். நூற்றுக்கணக்கான தோல் பொருட்களும் பதினைந்தாம் தொழிற்சாலைகளும் திண்டுக்கல், ஈரோடு மாவட்டங்களில் அமைந்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் பன்னாட்டு தோல் பொருட்கள் கண்காட்சி சென்னையில் நடைபெறுகிறது. அடுத்த மின்னணு சாதனங்கள். மின்னணு சாதனங்கள் வந்தாலே நமக்கு வந்து சென்னை நமக்கு வந்துடணும். பல பன்னாட்டு நிறுவனங்கள் சென்னை தெற்காசியாவின் மின்னணு சாதனங்கள் உற்பத்தி தேர்ந்தெடுத்துள்ளன. அடுத்து வாகன உற்பத்தியில் பார்க்கலாம். ஆசியாவின் டிட்ராய்டு என்று அழைக்கப்படும் சென்னை மிகப்பெரிய அளவிலான வாகன உதிரி பாகங்கள் தயாரிப்புக்கான இடமாக உள்ளது. தமிழ்நாடு இந்திய அளவில் வாகனம் மற்றும் வாகன உதிரி பாகங்கள் உற்பத்தியில் இருபத்தெட்டு சதவீதம் விழுக்காடு இருபத்தெட்டு விழுக்காடும், லாரிகளுக்கான உற்பத்தியில் பத்தொன்பது சதவீதமும், பயணியர் கார் இரு சக்கர வாகன உற்பத்தியில் ப பதினெட்டு விழுக்காடும் கொண்டுள்ளது சென்னை. சிமெண்ட் சிமெண்ட் அப்படின்னாலே நமக்கு மூன்றாவது இடம் வந்துடணும். தமிழ்நாடு மூன்றாவது இடம் இருக்கும் சிமெண்ட் இடம். சிமெண்ட் உற்பத்தியில் தமிழ்நாடு இந்திய அளவில் மூன்றாவது இடத்துல இருக்குது.
முதல் இடத்துல வந்து ஆந்திரா, மூன்றாவது வந்து தமிழ்நாடு. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் இந்தியாவில் உள்ள பத்து மிகப்பெரிய சிமெண்ட் உற்பத்தியில் தமிழ்நாட்டை சேர்ந்த ராம்கோ சிமெண்ட் மற்றும் இந்தியா சிமெண்ட் ஆகிய நிறுவனங்கள் இடம்பெற்றுள்ளன. மொத்த சிமெண்ட் உற்பத்தியில் இருபத்தோரு அலகு தமிழ்நாட்டில் இருக்குது. இது வந்து இரண்டாவது இடத்துல இருக்குது. மொத்தம் எண்ணிக்கையில் இருபத்தோரு அலகுகள் தமிழ்நாட்டில் இருக்குது. இதில் வந்து முதல் இடத்துல இருப்பது ஆந்திரா, அவங்களுக்கு வந்து முப்பத்தஞ்சு அலகு இருக்குது. அடுத்த பட்டாசு பொருட்கள் உற்பத்தி சிவகாசி நகரம் அச்சுத்தொழில், பட்டாசு பொருட்கள், தீப்பெட்டி தொழில் ஆகிய உற்பத்தி நகரமாக திகழ்கிறது. ஜவஹர்லால் நேரு வந்து குட்டி ஜப்பான் என்று சிவகாசி அன்போடு அழைத்தார். யார் அழைக்கப்பட்டதுன்னா ஜவஹர்லால் நேருவால் தான் அழைக்கப்பட்டது குட்டி ஜப்பான் சிவகாசி. இந்திய பட்டாசுகளில் எண்பது சதவீதம் சிவகாசியில் தயாரிக்கப்படுகிறது. பட்டாசுல எண்பது சதவீதம், மொத்த அச்சுத்தொழில் அச்சுத்துறை உற்பத்தியில் அறுபது சதவீதம். பட்டாசு எண்பது, அச்சுத்துறை அறுபது. அடுத்தது பிற தொழில்கள் வந்து உலகில் அளவில் மிகப்பெரிய மின் மின்பொருள் தயாரிப்பு நிறுவனங்களில் ஒன்று பெல் நிறுவனம். பெல் நிறுவனம் எங்கே இருக்குன்னா திருச்சியில் இருக்குது. திருச்சியிலும் ராணிப்பேட்டையிலும் அதன் தொழிற்சாலைகள் உள்ளன. கரூரில் அமைந்துள்ள தமிழக அரசின் தமிழ்நாடு காகித தயாரிப்பு நிறுவனம் கரூரில் இருக்குது. இது வந்து மிகப்பெரிய காகித தயாரிப்பு நிறுவனம். இந்தியாவின் சிமெண்ட் உற்பத்தியில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளது. அங்கே சிமெண்ட் உற்பத்தியில் மூணாவது இடத்துல கொடுத்தாங்க, இங்கே முதலிடம் கொடுத்தது தவறு. ஆனால் மூ அது மூன்றாவது இடங்கிறது தான் சரியானது. அரியலூர், திருநெல்வேலி ஆகிய பகுதிகளில் சிமெண்ட் தயாரிப்பு ஆலைகள் உள்ளன. சேலத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் செழிப்பான கனிம வளம் கொண்டுள்ளது. இந்தியாவின் மிகப்பெரிய எஃகு உருக்க உருக்காலை வந்து செயில், எஸ்ஏஐஎல் செயில் தனது எஃகு ஆலையை சேலத்தில் நிறுவியுள்ளது. இந்தியாவில் மிகப்பெரிய எஃகு உருக்காலை வந்து செயில் நிறுவனம். இந்தியாவின் மோட்டார் மற்றும் பம்புகளுக்கான தேவையில் மூன்றில் இரண்டு பங்கு யார் கொடுக்குறாங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம். மோட்டார் பம்பு அப்படின்னாலே கோயம்புத்தூர் வந்துடணும். அதனால தான் காற்றழுத்த விசை குழாய் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. எந்த நகரம்னா கோயம்புத்தூர். தங்க அணிகலன்கள், மாவு அரைக்கும் இயந்திரம், மாவு அரைக்கும் இயந்திரம் அப்படின்னாலும் அது கோயம்புத்தூர் வந்துடணும். வாகன உதிரிபாதம் பாகம் ஏற்றுமதியில் முக்கியமாக இருப்பது கோயம்புத்தூர். அதே போல் கோயம்புத்தூர் மாவு அரைக்கும் இயந்திரங்களுக்கான புவிசார் குறியீட்டை பெற்றுள்ளது. பார்த்து வச்சுங்க கோயம்புத்தூர். அதாவது தூத்துக்குடி வந்து தமிழ்நாட்டோட நுழைவாயிலாக உள்ளது. வேதிப்பொருட்கள் தூத்துக்குடி முதலிடத்தில் உள்ளது.
மேலே வந்து தூத்துக்குடி ரெண்டாவது இடம் கொடுத்துருப்பாங்க, அது தவறு. ஆனால் இதுதான் சரியானது. தூத்துக்குடி தான் வேதிப்பொருட்கள் உற்பத்தியில் தூத்துக்குடி முதலிடத்தில் உள்ளது அப்படின்னு. இந்திய உப்பு உற்பத்தியில் முப்பது விழு முப்பது சதவீதம் முப்பது விழுக்காடு, மாநில உப்பு உற்பத்தியில் எழுபது விழுக்காடு தூத்துக்குடியில் கிடைக்குது. இந்தியா இந்தியாவில் மொத்தம் வந்து முப்பது சதவீதம் விழு முப்பது விழுக்காடும் மாநில உப்பு உற்பத்தியில் எழுபது விழுக்காடும் தூத்துக்குடியிலேருந்து கிடைக்குது. அடுத்த முக்கியமானது குறு சிறு நடுத்தர நிறுவனங்கள் எம்எஸ்எம்இடி. இது வந்து ரெண்டாயிரத்தி ஆறு சட்டத்தின்படி குறு சிறு நடுத்தர நிறுவனங்கள் வரையறுக்கப்பட்டன. குறு சிறு நடுத்தர நிறுவனங்கள் கட்டமைப்பு தளவாட பொருட்கள் மீதான முதலீட்டின் அடிப்படையில் நிலம் மற்றும் கட்டிட நிறுவனங்களாக உற்பத்தி நிறுவனம் எனவும் பணிகள் நிறுவனம் எனவும் வகைப்படுத்தப்பட்டன. இதே போல் குறு சிறு நிறுவனங்கள் வகைப்படுத்தப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஆறில் தான். அதே போல் குறு சிறு நடுத்தர நிறுவனங்களில் தமிழ்நாடு தான் முதலிடத்துல இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தேசிய அளவில் முதலிடத்தில் உள்ளது எம்எஸ்எம்இ. அடுத்து இதில் முக்கியமான தெரிஞ்சிக்க வேண்டியது அவ்வளோதான். அடுத்தது நம்ம ஆற்றல் அந்த தலைப்புலேருந்து பார்க்கலாம். தமிழ்நாடு பொருளாதாரம் இது வந்து எல்லா தலைப்பு எல்லா எக்ஸாம்லையும் கேட்கக்கூடியது. இப்போ குரூப் டூ மெயின்ஸில் முக்கியமான தலைப்பாக கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது பெரிய பாடங்கிறதுனால நம்ம கட் பண்ணிட்டு அடுத்தது.